அமெரிக்க அதிபர் டிரம்பின் மிரட்டலுக்கு பயந்து பிரதமர் மோடி இந்தியாவின் கௌரவத்தை சமரசம் செய்தது ஏன் என்று காங்கிரஸ் கேள்வி எழுப்பியுள்ளது. பாகிஸ்தானின் பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை முன்னெடுத்தது. அப்போது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் மத்தியஸ்தராக இருந்து வணிகம் மூலம் போரை நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்தன. இதுவரை நாற்பத்தி இரண்டு முறை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் போரை நிறுத்தியதாக கூறி வருகிறார். ஆனால் இதற்கு ஒன்றிய பாஜக அரசு தரப்பில் எந்த பதிலும் தெரிவிக்கப்படவில்லை. இந்நிலையில் அமெரிக்க வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பிரதமர் மோடியை அழைத்து போரை நிறுத்தும்படி எச்சரிக்கை விடுத்ததாகவும், இதனால் அச்சமடைந்த இந்திய பிரதமர் ஐந்து மணி நேரத்திற்குள் போரை நிறுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக காங்கிரஸ் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அமெரிக்க அதிபர் டிரம்பின் மிரட்டலுக்கு பயந்து மோடி இந்தியாவின் கௌரவத்தை சமரசம் செய்தது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளது.